தமிழ்நாட்டில் வந்துட்டு அதிகமாக ஜாதிய நிகழ்ச்சிகளுக்கு போகக்கூடியவர்கள் வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் அவங்க பேசுறது முழுக்க ஜாதி ஒழிப்பு. யாருக்கு வந்து ஜாதி சங்கத்துக்கு போகல? இசை வேளாளர் முற்போக்கு சங்கம்னு ஒரு சங்கம் இருக்கு. அந்த சங்கத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு படம் போட்டிருக்கும். முதல்ல கருணாநிதி படம், அப்புறம் வந்துட்டு ஸ்டாலின் படம், அப்புறம் உதயநிதி படம். திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள் அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாங்க. அவங்க வந்து சொல்றாங்க எங்க நிகழ்ச்சியினுடைய பழைய வரலாறுன்ட்டு. அதுல பாத்தீங்கன்னா இப்போ வந்து இசை வேளாளர் முற்போக்கு சங்கம், முன்னாடி இன்னிசை வேளாளர் சங்கம். அந்த இன்னிசை வேளாளர் சங்கத்தினுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவர் மு கருணாநிதி. ஆதாரம் இருக்கே. ஒரு காலகட்டத்தில் வந்து கோவை பகுதியில நாயக்கர் ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு காங்கிரஸ்ல இடம் கொடுக்கலன்றப்போ நாயக்கமார் நாமம் சாத்தப்பட்டார்கள்னு ஒருத்தர் கதிரை எழுதுறாரு. அவர் பேர் ஈவே ராமசாமி. ஜாதியே இல்லையேப்பா, அப்புறம் ஏன் நாயக்கருக்கு கொடுக்கலன்னு கேட்குற? நாயக்கர் தான் யாரும் இல்லை, நீங்க தான் ஜாதியெல்லாம் விட்டுட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் கேட்குறீங்க? இப்போ ஜாதி ஒழிப்புன்றது ஏன் இவங்க கொண்டு வர்றாங்கன்னா, தமிழர்கள் தலையில மிளகா அரைக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் ஜாதி ஒழிப்பு முழக்கமே தவிர இவர்கள் யாரும் ஜாதியை விடுறதுக்கு வந்து தயாரா இல்லை. தமிழ்நாட்டில் போஸ் வெங்கட்ன்ற ஒரு நடிகர் பேசிட்டு இருக்கப்போ அது வரைக்கும் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு இன்னொரு தமிழ் ஜாதி மாதிரியே தான் பேசிட்டு இருப்பார். அதாவது டாகல்லா டாகல்லா அப்படின்னு பேசிட்டு இருப்பாரு. ஆந்திராவுக்கு போனோன்னா I'm Naidu guy, I'm Telugu guy அப்படின்னு ஏன் சொல்றீங்க? திமுகவினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஜாதி சங்க மாநாட்டுக்கு போய் கலந்துக்கிட்டு அங்கேயே பேசுறாங்க. தமிழ்நாடு முழுக்க நம்ம ஆளுங்க தான். என்ன நம்ம ஆளுங்க? நீ தமிழ்நாட்டுக்கு வந்தா நீ தமிழன் தானே சொல்லிட்டு இருக்க, சாதிய ஒழிப்புன்னு தானே சொல்லிட்டு இருக்க, சாதி மாநாட்டில் போயிட்டு என்ன நம்ம ஆளுங்க? அப்போ இந்த திராவிட இயக்கத்தினுடைய சாதி ஒழிப்புன்றது ஒன்றும் கிடையாது, தமிழர்களுடைய ஜாதிகளை ஒழிச்சிடணும். ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நாயுடு மேம்பாலம் இருக்கும், நாயக்கர் மகால் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் தமிழ் ஜாதியெல்லாம் இல்லாட்டி பார்க்கறதுக்கு அப்படி பார்க்குறப்போ ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு எல்லாம் ஒரே மாதிரி பேர் இருக்கும். அப்போ தமிழ்நாட்டிலேருந்து சாதியை ஒழிக்கணுன்றது உங்க நோக்கம் கிடையாது. தமிழ்நாட்டில் தமிழ் சாதிகளை ஒழித்து விட்டு எல்லாத்துக்கும் தெலுங்கு சாதி பேரை வைக்கணுன்றதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆரம்ப காலத்திலிருந்து அதுதான் நோக்கம். அந்த நோக்கத்துக்காக தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாயக்கர் மகால் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு நாயக்கர் பெருமை பேசினவர் தான் வைகோ அவர்கள். இப்போ பழைய புகைப்படம்லாம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி ஈவே ராமசாமி அவர்கள் நாயக்கர்களுடைய மேம்பாட்டுக்காக பேசியிருக்கிறாரு.